என்ன நானும் உன்னை எழுதி பழகிட்டியா?
இன்னும் எழுதலையே.
ஐயா, அப்புறம் நானுமே எழுதி பழகலையா? அன்னைக்கு போன வந்தேன், அப்புறம் வேலையை போச்சு.
ஆமா
ஒரு அதை இப்ப என்னன்னு பாக்கல. இந்த கையெழுத்து போடாம அந்த பணம் வர ஏற மாட்டுது.
ஆமா
வெளிநாட்டு பாஸ்போர்ட் போறதுக்கு வர கையெழுத்து போட்டாத்தேன்றாங்க.
ஆமா.
எங்க சின்ன மாமா வேற அண்ணே வாங்க வாங்கன்னு இருக்கான். எப்படி இந்த அந்த அந்த அம்மாட்ட கையெழுத்து போட்டு பழகி நம்ம என்னைக்கு படிக்க போறோம்?
இன்னும் ஆனாவனே எழுதாம இருக்கேன். டீச்சர் வேற வந்திருக்காங்க.
ஐயோ, இத்தனை வருஷமா போச்சு, இன்னைக்கு வந்து உட்காந்துருக்கு.
வந்து டீச்சர்
இன்னைக்கு ஆள் வேற நிறைய வந்திருக்கு. இந்த விரட்டி விட்டுருமா சேர்க்குமான்னு தெரியல.
அதுதான டீச்சர் வேற வந்தாக்கா நம்ம ரெண்டு பேர்த்தையும் அட்டி இப்போ பண்ண போறாங்க.
ஐயோ அப்பா, மத்தவங்க என்ன எப்படி வந்திருக்கான்னு தெரியல.
மற்றவங்களும் ஒன்றும் தெரியாம உட்காந்துருக்காங்க.
ம்
என்ன செய்யறது தெரியலையே. டீச்சர் வந்து என்னதான் பண்ண போறாங்களோ.
சும்மா இரு. நான் பள்ளிக்கூடத்துக்கு போகாதப்ப ஹோம்ஒர்க் எழுதுங்கள தெரியுதா? பள்ளிக்கூடத்துக்கு உட்காந்துன்னு
ஏ, இவனை வேற கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்திருக்கே, கூப்பிட்டு வந்திருக்கியா? நம்ம மானத்தை வாங்க போறே, ஊருக்குள்ளே சொல்லி விட போறே.
இப்ப தெரியுதா படிக்கிறது எவ்வளவு கஷ்டமே?
ஏ டீச்சர் மணி அடிச்சு சின்ன டீச்சரை காணோம்.
டீச்சர் வராங்க,
ஏ பாரு,
டீச்சர் வராங்க, எட்டி பாடுறான்.
டீச்சர் வராங்க, எட்டி பாக்குறேன் நானு.
ஏ பே பேசாம இருக்கிய, இன்ன வரைக்கும் பேசுங்க போதும்.
டீச்சர் வராங்க.
போறேன்.
டீச்சர் வராங்க, டீச்சர் வராங்க,
ஏ டீச்சர், ஏ டீச்சர் பையன்
எல்லாரும் எந்திரிங்க, எந்திரிங்க.
போயிடுச்சு.
டீச்சர் வராங்க, எந்திரிங்க.
வணக்கம் டீச்சர்.
அம்மா அம்மா, நீங்க எந்திரிக்குள்ள விடிஞ்சிரு, உட்காருங்கம்மா. உங்ககிட்ட எல்லாருக்கிட்டுமே சொல்லிருக்கேன், இங்கிலீஷ்ல பேசணும்.
டீச்சர் சொல்லி கொடுத்தாதான் டீச்சர் பேச தெரியும்.
Good night teacher.
ஆமா, சொல்லி கொடுக்காம பாக்கி எல்லாம் இங்கிலீஷ் இல்ல, பாக்கி எல்லாம் சொல்லாம செய்ய தெரியுது.
தெரியாது டீச்சர் எங்களுக்கு.
சரி, எல்லாருக்கும் டீச்சர் குட்
டீச்சர் நீங்க சொல்லி கொடுப்பீங்க டீச்சர்.
நான்சென்ஸ்.
நைட் சொல்லுங்க. குட் நைட் சொல்லுங்க.
Good night teacher.
Good night teacher.
good நைட்டா? குட் மார்னிங் சொல்லணும்.
டீச்சர் நீங்க தான் இங்கிலீஷ்ல பேசணும்.
Good morning teacher.
எல்லாம் சொல்லுங்க, ஒரு வாட்டி குட் மார்னிங் சொல்லுங்க.
Good morning teacher.
உட்காருங்க எல்லாரும். எல்லாம் நல்ல குழந்தைங்க, சுறுசுறுப்பா இருக்கீங்களே. என்ன தம்பி, நீ கல்யாண மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்க?
ஆமா டீச்சர், இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் டீச்சர்.
ஆ? அப்படியா?
ஆமா டீச்சர்.
உட்காருப்பா.
பண்ணோம் டீச்சர்.
ம், அந்த பையன் தான் ஒழுங்கா ஹோம்ஒர்க் பண்ணிருக்க. நீங்க எல்லாம் என்ன முழிச்சிட்டு இருக்கீங்க? ஹோம்ஒர்க் யாரும் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
நோட்டு வாங்கல டீச்சர்.
நோட்டு வாங்கலையா?
தூங்கிட்டோம் டீச்சர்.
டீச்சர் எங்க அப்பா வேலைக்கு போக சொல்லிட்டாரு டீச்சர்.
என்ன வேலைக்கு போறீங்க?
உள்ள எங்க அப்பா வேலைக்கு போய் சொல்லிட்டாரு டீச்சர்.
என்ன கட்டத்து வேலைக்கு போறியா?
ஆமா டீச்சர்.
படிக்க வேணாமா அப்போ?
அதுதான் டீச்சர் படிக்க வந்திருக்கீங்க.
நிறைய வீட்டுல இந்த பிரச்சனை. வருமானம் வருதுன்னு சொல்லி பள்ளி பிள்ளைகளை கட்டுறது வேலைக்கு செங்க கால வாசலுக்கு அனுப்பி விட்டுறாங்க. அப்புறம் குத்துது குறையுதுங்கிறாங்க. கடைசி எங்க உயிர் போகுது. கவர்மெண்ட்டுக்கு நாங்க பதில் சொல்ல முடியல. சொல்லி கொடுத்தீங்களா சொல்லி கொடுத்தீங்களான்றீங்க, கேக்குறாங்க எங்களை.
டீச்சர் நீங்க சொல்லி கொடுத்தா படிச்சுக்கிறோம் டீச்சர்.
என்னத்த சொல்லி கொடுத்து என்னத்த படிச்சு. சே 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 சே. ஐயோ, லிப்டுக்கு எடுக்கா மறந்துட்டு. நல்லா தானே இருக்கு?
சூப்பரா டீச்சர், சூப்பரா இருக்கு டீச்சர்.
சூப்பரா இருக்கா? ரசிக்கிறியா? நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லு, சூப்பரா இருக்குன்னு சொல்ல வேண்டாம்.
கோபமா
டீச்சர்
என்ன இன்னைக்கு நிறைய புது பிள்ளைங்களா வந்திருக்கீங்க இந்த மாசம்? இந்த மாசம்
காலையில மிளகாய கடிச்சிட்டாங்க.
நிறைய புது பிள்ளைங்களா வந்திருக்கீங்களே. புதுசா வந்த பிள்ளைங்களா எந்திரிங்க ஃபர்ஸ்ட். புதுசா வந்த பிள்ளைங்க மட்டும் எந்திரிங்க. எல்லாரும் இந்த சைடு வாங்க. நீ புதுசா படிக்க வந்திருக்கியா? உங்க அப்பா கூட வந்திருக்கியா?
படிக்க
எந்திரிங்க.
படிக்க வந்திருக்கியா?
அந்த
இது முதியோர் பள்ளிக்கூடம்டா, நீ ஏன் வந்த? உனக்கு தான் ஸ்பெஷல் கிளாஸ், ஸ்பெஷல் ஸ்கூ ஸ்கூலே வச்சிருக்காங்க, அங்க போக வேண்டியது. இது முதியோர் பள்ளிக்கூடம்ப்பா. ஏன் நீ தனியா போக பயமா இருக்கா?
பாட்டி கூட வந்தா நான் டீச்சர். பாட்டி கூட வந்திருக்கேன்
பாட்டி கூட வந்தியா? அப்ப நீ படிக்க வந்தியா, பாட்டி கூட துணைக்கு வந்தியா?
ஆட்டி துணை வந்திருக்கேன்.
படிக்கிறோம்.
படிக்க வந்த. ஓ சரி, உன் பேர் என்ன?
ஆர்டிஸ்ட் சி சுண்டலி.
ஆகாஷ். என்னடா என்னையவே குழப்புற? ஆகாஷா சுந்தரா?
சுண்டலி.
சுண்டலியா? உன் பேரே சுண்டலியா? சரி போய் உட்காரு போ. எது பொந்துல போய் முளைஞ்சுக்கிறாது என்ன? உன் பேர் என்ன?
வணக்கம் டீச்சர்.
வணக்கம்லாம் இருக்கட்டும், பேர் சொல்லு.
வணக்கம் டீச்சர்.
ஏ பேர் சொல்.
டீச்சர் வணக்கம் டீச்சர்.
ஆ வணக்கம் சொல்லு.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
சார்.
பேரே வணக்கமா?
டீச்சர் என் பேரே வணக்கம் டீச்சர்.
டீச்சர் வணக்கம் டீச்சர். பேரே வணக்கம் டீச்சர்.
என் பேரே வணக்கம் டீச்சர்.
அப்படியா? வணக்கம் டீச்சரா?
பேரே வணக்கம் டீச்சர்.
என்னடா வித்தியாசமா வந்து மாட்டிருக்கீங்க.
உங்களுக்கு போன டீச்சர் வணக்கம் சொல்லுங்க
நான் ஸ்கூலுக்கு தான் வந்தேனா, வேற எதுவும் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டேனா?
டீச்சர். உங்களுக்கு போய் பொழுது வணக்கம் சொல்ல முடியுமா டீச்சர்?
அப்படி எங்களுக்கு போய் என்ன, நான் என்னை பார்த்தா அவ்வளவு சும்மா சாதாரண நினைச்சா?
வணக்கம் டீச்சர். பேர் வந்ததே சொல்லிட்டு அந்த டீச்சர் வந்ததே சொல்லிட்டேன் டீச்சர்.
நான் எவ்வளவு பெரிய டீச்சர் தெரியுமா? ஆஹ் உட்காரு போ.
டீச்சர் என் பேரு வணங்காமுடி டீச்சர். அதை வணக்கம்னு ஆக்கிட்டாங்க டீச்சர்.
ஓ வணங்காமுடி டீச்சரா?
டீச்சர் சில்லேட்டு கொடுக்கல எனக்கு
நீ போய் உட்காரு. நீ உன்னை எல்லாம் செக் பண்ணிட்டு அப்புறமேல கொடுப்ப, போய் உட்காரு போ. அட கன்றாவி,
எதுக்கு படிக்க வந்திருக்கான்னு கேளுங்க டீச்சர்.
இது ஆளு கொஞ்சம் வில்லங்கமான ஆளாத்தான் இருப்பானா?
கேளுங்க டீச்சர், எதுக்கு படிக்க வந்திருக்கான்னு.
ஏன் படிக்கல? இங்கிட்டு வா, இங்க வா, முன்னாடி வா. இன்னைக்கு உனக்கு தான் இருக்கு இந்த குச்சி.
டீச்சர். அப்படிலாம் இல்லை டீச்சர்.
ஏன் படிக்கல? ஏன் படிக்க போற வயசுல படிக்காம போன? என்ன இது, என்ன இது, என்ன ட்ரெஸ்?
மாடு மேய்க்க போயிருந்தேன் டீச்சர்.
மாடு மேய்க்க போயிட்டு இப்ப என்னைய மேய்க்க வந்திருக்க.
இல்லை டீச்சர்.
என் உசுரவே எடுக்க வந்திருக்க. நீ ஒரு ஆள் போதும் இந்த பள்ளிக்கூடத்தை கெடுக்கிறதுக்கு.
டீச்சர் நீங்க நல்லா சொல்லி கொடுப்பேன்னு சொன்னாங்க டீச்சர்.
நான் நல்லாவும் சொல்லி கொடுப்பேன், நல்லாவும் சொல்லி கொடுப்பேன். போ உட்காரு போ.
சரி
வணக்கம் டீச்சரா. பேரு?
டீச்சர் என் பேர் வாழவந்தா.
வாழ வந்தானா? எத்தனை பேரை வாழ வச்சிருக்க? எத்தனை பேர் வாழ்க்கை எல்லாம் கெடுத்திருக்க? ஆஹ் பேரு?
இல்ல,
உண்மையான பேரு என்ன பேரு?
உண்மையான பேரு வாழ வந்தா டீச்சர்.
வாழ வந்தான்னு ஒரு பேரா?
ஆமாங்க டீச்சர்.
சரி, தென்னை வந்தா வைக்கல, வாழ வந்தான்னு வச்சீங்களா?
என்ன வந்தா வேணாம் டீச்சர், வாழ வந்தானே சார்.
அப்படியா? உங்க ஊர் எந்த ஊர்? சோழ வந்தானா?
ஆமாங்க.
அப்படியா? சோழ வந்தா உன் பேரு வாழ வந்தா.
ஆமாங்க.
என்ன படிச்சு என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? ஏன் முதியோர் ஸ்கூலுக்கு வந்தீங்க? அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
நான் படிச்சு டாக்டர் ஆகணும் டீச்சர்.
அப்ப நீ ஃபர்ஸ்ட் இருந்து ஒன்னாவது ஸ்கூல்ல இருந்து படிக்கிறது ஸ்பெஷல் கிளாஸ் ஆச்சு, நீ எப்படி இங்க வரப்போச்சு?
ஸ்பெஷல் கிளாஸ்ல படிச்சாதே டீச்சர் ஆக முடியும்.
ஏன் ஏன் ஒன்னாவது ரெண்டாவது ஏன் போகலையா?
போகல டீச்சர்.
போகவே இல்லையா? பள்ளிக்கூடத்து பக்கமே போகலையா? ஏன் பல்லுல கிடவா ஓடிக்கு இருக்கே, அப்படியே எந்திரிச்சு வந்துட்டு பல்லு விளக்குறது இல்லையா?
வளர்க்கல டீச்சர்.
நாத்தம் எடுக்குது, போ முத ஃபர்ஸ்ட் போய் பல்ல விளக்கிட்டு வா போ. நீ என்னம்மா என்ன கரகாட்டம் ஆட போற மாதிரி வந்திருக்க?
Teacher good morning. ஆமாங்க டீச்சர்.
ஆமா, என்ன உன் பேர் என்னம்மா?
வேணுமா?
வேணுமா? என்ன பேரே வித்தியாசமா இருக்கு, எனக்கு சிரிப்பு வருதும்மா. வேணுமான்னு ஒரு பேராமா? பாத்தியா உனக்கே சிரிப்பு வருது பாத்தியா? வேணுமான்னு ஒரு பேரா? ஏமா வெளியில போய் சொன்னா தப்பா நினைப்பாங்களாமா வேணுமானா? ஏதோ இட்லி பா பலகாரம் விற்கிற
டீச்சர் அந்த பிள்ளைய நேர்ந்துகிட்டு வேணும் கடவுளே அப்படிங்கிறதுக்கு அந்த வேணுமான்னு வச்சுட்டாங்க.
வேணுமா? சோ கடம் என்னை நானே தலையை அடிச்சுக்கிறேன்.
கடவுளே குழந்தை வேணுமா
வேணுமா அப்படி சொல்லி, வேணும் எல்லாரும் வேணுமா வேணுமான்னு செல்லமா கூப்பிடுவாங்க. அப்படி சொல்லு என் செல்ல குட்டி. என்ன ஆமா நீ படிக்க வந்தியா ஏதாவது சினிமாவில் நடிக்க வந்தியா? இவ்வளவு மேக்கப் போட்டுட்டு வந்திருக்கியே.
ஆக்டர் ஆகணும்னு ஆசை.
ஆக்டா இருக்கு, படிப்பெல்லாம் தேவையில்லைம்மா.
படிச்சாதான் சேர்த்துக்குருவாங்கம்மா. கையெழுத்து போட தெரியாது.
கையெழுத்து போடவே தெரியாதா? நீ இப்ப நடிக்கத்தானே போற, அப்புறம் எதுக்கு படிப்பு?
கையெழுத்து வேணும்னு கேக்குறாங்க. கொஞ்சம் நான் இங்கிலீஷாவது பேசிக்கிறீங்களா?
அப்படியா? சரி, உனக்கு ஏஜ் எத்தனை ஆகுது இப்போ?
பதினாறு முடிஞ்சு பதினஞ்சு.
உன் பேத்திக்கு கேட்கலாமா, உன் வயசு தான் கேட்டேன்.
எனக்கு தான்
ஏமா சும்மா Dress சில்லு சில்லு சின்ன Dress போட்டு வந்தா நீ சின்ன குஞ்சு கோமதி ஆயிருவியா? ஆஹ் எங்க உன் ஆதார் கார்டு உன் புக் எடுத்துட்டு வா பாப்போம்.
வீட்டுல இன்னும் எதுவுமே அவங்களுக்கும் படிக்க தெரியாது டீச்சர். அதனால எதுவுமே எனக்கு வாங்கி தரல.
ஆதார் கார்டு வாங்கி தரதுக்கு படிப்பு தேவையில்லம்மா,
அலைஞ்சு எல்லாம் வாங்கணும்ல டீச்சர். எங்க வாங்கணும்?
அலைஞ்சு வீட்டுல கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆஹ் போ உட்காரு போ. நடிக்க வர்றதுல அங்க படிக்க வந்திருக்கிய உயிரை வாங்குறதுக்கு.
டீச்சர் அந்த பிள்ளை ஐயா டீச்சர் பயப்படல.
நீ என்னடா அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ற?
ஆமா டீச்சர், பக்கத்து வீடு டீச்சர்.
பக்கத்து வீடா?
ஆமா டீச்சர்,
ஏன் அங்க சைட் அடிக்க முடியல இங்க வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பயப்படும் டீச்சர் அந்த பிள்ளை.
பயப்படுத பார்த்தா அப்படி தெரியலையே.
அவங்க வீட்டுல சொல்லி விட்டாங்க டீச்சர்.
டீச்சர்? அவங்க ரெண்டு சோடியா ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க டீச்சர்.
இல்ல டீச்சர், அவங்க வீட்டுல சொல்லி விட்டாங்க டீச்சர், இந்த பிள்ளை பயப்படும் கூட பார்த்து கொண்டு போகணும்.
மஞ்சள் மேக்கா போட்டிருக்காங்க டீச்சர்.
ஓ உனையத்தான் பாத்துக்கிட்டேன்னு சொன்னாங்களா?
டீச்சர்
ஓ திருடங்கிட்டே சாவியை கொடுத்துட்டாங்க.
அப்படிலாம் டீச்சர் பா
உன்னைய பார்த்தாலே பெரிய முடிச்சடிக்கு மொல்ல மாதிரி தெரியுது. உன்கிட்ட அவ அவ்வளவு வயசான பிள்ளைய அனுப்பி விட்டுருக்காங்களே மேக்கப் போட்டு. அந்த பிள்ளை வேற மேக்கப் போட்டு பதினாறு வயசுன்னு சொல்லி வந்துட்டு இருக்கு. ஆஹ் உட்காரு உட்காரு உட்காரு, தள்ளி உட்காரு.
இல்ல டீச்சர்,
இல்ல இல்ல தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு.
தள்ளி உட்காந்து ஆள்கா டீச்சர்.
ஒண்ணும் பண்ணாது, சும்மா தள்ளி உட்காரு. வெள்ளை வேஷ்டி, சந்தன கலர் சட்டை.
பின்னாடி உட்கார சொல்லுங்க டீச்சர்.
ஆஹ் பின்னாடி பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி போய் உட்கார சொல்லவா?
பின்னாடி
நீ கோல் மூட்டுறதுலயே இரு. நீ வந்தா புடிச்சு உனக்கு கவனிச்சிட்டு போன கிளாஸ்ல நான் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். போன கிளாஸ் உன்னை எப்படி நிக்க வச்சேன்? ஒத்த கால்ல நிக்க வச்சேன். இன்னைக்கு இன்னைக்கு நான் என்ன செய்வேன் தெரியுமா?
பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன் டீச்சர், பேச மாட்டேன்.
இந்த வாட்டி பேசு, தேவைக்கு பேசு.
சரி
ஆஹ் போன வாட்டி ஒரு ஒத்த கால்ல நிக்க வச்சேன். இன்னைக்கு என்ன இந்த வாட்டி என்ன பண்ணு தெரியுமா? கோவம் வந்தா ரெண்டு கால்ல நிக்க வைப்பேன்.
ரெண்டு வேலை இருக்கு.
ஆமா, ரெண்டு கால் மேல தூக்கி நீ நிக்கணும். எப்படி எப்படி இப்ப சொல்லு?
எந்திரிச்சு நில்லு சாமி, மறந்துட்டே என்ன? ரெண்டு கால் மேல தூக்கி நிக்கணும் நீ.
நிக்க முடியாது டீச்சர், விழுந்துரு விழுந்துரு
ஏன் அது மட்டும் தெரியுதோ? கோல் மூட்டுற வேலை வச்சுக்கிறாத.
சொல்ல முடியாது.
ஆஹ் நீ பள்ளிக்கூடத்துல இந்த கோல் மூட்டினா உங்க ஊருக்குள்ள உங்க தெருவுல எவ்வளவு கோல் மூட்டி விட்டுருக்க மாட்ட. ஊருக்கு ஒரு பேர் இருக்காங்க கோல் மூட்டுறது, அது ஒரு பொழப்பா வச்சிருக்காங்க. சிட் டவுன். வாயில எது கை வச்சிருக்க?
மரியாதை டீச்சர்.
ஆஹ் மரியாதை மனசுல இருந்தா போதும். உட்காரு. நான்சென்ஸ். தம்பி எவ்வளவு ஒழுக்கமா இருக்காப்ல. ஹோம் ஒர்க் எல்லாம் பண்ணுங்க தம்பி.
பண்ணிடுங்க டீச்சர்.
நீங்களா தாத்தாவா? தாத்தா பண்ணிட்டீங்களா தாத்தா?
பண்ணிட்டேன்.
சரி எந்திரிச்சு சொல்லுங்க. என்ன பெசல சொல்லணுமா? ஹோம் ஒர்க் பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சு
ம் தம்பி அப்படியே பின்னாடி வாப்பா, இந்த பக்கம் வாப்பா, இப்படி வா. ஹோம் ஒர்க் எல்லாம் பண்ணியா?
பண்ணியாச்சு.
என்ன பண்ணி? எங்க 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 உங்க சிலேட்டு புக் எல்லாம் எங்க?
வெளியே வச்சிருக்கீங்க டீச்சர்.
இங்கேயே வச்சிருக்கேன்.
ஆ
இவராக தூக்கிட்டு போயிட்டார்.
நீ கோல் மூட்டுறது மட்டும் இல்ல, இந்த வேலையெல்லாம் பண்றியா?
நான் பார்த்தேன் டீச்சர், அவர் தூக்கிட்டு போனதை.
நான் ஏ
நீ பாத்தியா?
டீச்சர் நான் எடுத்து டேபிள்ல வச்சுட்டேன் டீச்சர்.
எங்க டேபிள்? இந்த இந்த டேபிளுக்கு உங்களுக்கு என்ன? இந்த டேபிள் வைக்க கூடாது நீங்க.
அங்கதான் டீச்சர் வச்சுட்டேன்.
எல்லாம் மிக்ஸா வச்சா யார் பேரு என்னன்னு எனக்கு என்ன தெரியும்? யார் எழுதுன எனக்கு என்ன தெரியும்? என்ன
இல்ல நான் வச்சுட்டேன் வச்சுட்டேன் டீச்சர் வச்சுட்டேன்.
என்ன பழக்கம்? எதை வச்சுட்ட? ஒண்ணு இங்க யாரு வைக்க சொன்னது?
செல்லுல வச்சு எல்லாரும் இங்கதான் வச்சாங்க, நானும் வச்சேன்.
சரி, போர்டுல யார் லவ் சின்ன எழுதி போட்டது யாரு நேத்து?
அது யாருன்னு தெரியல டீச்சர்.
யார்?
அவர்தான் டீச்சர். அப்பப்போ
நான் இல்லை போ போட்டு கொடுக்குறாங்க.
யாருக்கு அந்த லவ் சீட் எழுதி போட்ட? டீச்சருக்கே லவ் பண்ணி எழுதலையா நீ? உனக்கு உனக்கு எவ்வளவு திமிரு இருந்த எழுதுவ
டீச்சர் இவர் தான் எழுதினாரு, நான் வர்றப்ப பார்த்தேன்.
நீ? அடுத்த கோல் மூட்டி நீ நினைக்கிற.
அவங்க ரெண்டு பேரும் சோடி சேர்ந்துக்கிட்டு போட்டு கொடுக்குறாங்க.
நீ கம்முன்று உட்காரு.
டீச்சர் அப்பப்போ மிரட்டார்.
மிரட்டு என்ன ரவுடி தரம் பண்றியா ஸ்கூல்ல வந்து? நானே எங்க ஊருக்கு பெரிய ரவுடி தெரியுமா? அப்படியே குத்திருவேன் மூக்குல. உட்காரு, சிட் டவுன் சிட் டவுன். உனக்கு தனியா சொல்லணுமா? யோ தொண்டை தண்ணியில வத்துது.
அதே எந்திரிச்சு போக சொல்றாங்களே போ.
சூடா தண்ணி கொண்டு வா போயிட்டு பாப்பா, போ கிச்சன்ல போய் சூடா தண்ணி கொண்டு வா. சும்மா ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வா, சுடு தண்ணி. ஏமே நீ போமா முழிக்கிற, நீ ஒரு முழிக்கிற அந்த பிள்ளை போது நீ உட்காருமா, அழுகிட்ட உட்காருமா. அம்மா சிகப்பு சுடிதார் எந்திரி, உன் பேர் என்னமா?
என் பேர் பிரேமா டீச்சர்.
பிரேமாவா? சரி போய் டீச்சருக்கு லைட்டா சூடு தண்ணி கொண்டு வா குடிக்கிறதுக்கு. வந்து ஒரு நாள் ஒரு மணி நேரத்துக்குள்ள தொண்டை தண்ணியில வத்தி போச்சு கத்தி கத்தி. நான் அன்னைக்கே வேண்டாம் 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 வேண்டாம்னு சொன்னேன். இந்த கிளாஸே வேண்டாம் டீச்சர்னு நான் பிரின்சிபால்ட்ட சொன்ன கேட்கல. நீங்க தான் லாக்கி இருக்கு, நீங்க தான் லாக்கின்றாங்க. இது யாரோட note?
School note teacher.
School note தெரியுது, இது யாரோட நோட்டு? பொறு பேரை பாத்துக்கிறேன்.
இல்ல டீச்சர், அது வந்தோம் வரலான்னு எழுதுறதுக்கான நோட்டு டீச்சர்.
அதத்தான் கேக்குறீங்க, இது எங்க எங்க கொண்டு வச்சிருக்க?
நீங்க தான் டீச்சர்.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.